ஹாய் ஹலோ காய்ஸ், தமிழில் Bigg Boss Season 8 வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக இப்போ promo வை லான்ச் பண்ணியிருக்காங்க. யார் தான் ஹோஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் காத்துட்டு இருந்தக்கூடிய நிலையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வழியாக ஃபைனலைஸ் ஆகிடுச்சு. நம்மளுடைய மக்கள் செல்வன் விஜய் சேதுபதி அவர்கள் தாங்க இந்த show வை இதுக்கப்புறம் ஹோஸ்ட் பண்ண போகிறாரு. ஒரு சில பேருக்கு கண்டிப்பாக வருத்தம் இருக்கலாம். கமல்ஹாசன் சாருக்காகவே இந்த show வை பார்த்தவங்க கூட நிறைய பேர் இருக்கலாம். பட் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வருத்தமும் இருக்க சான்சஸும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த show வை தொகுத்து வழங்க போகிறது உறுதியாயிடுச்சு விஜய் சேதுபதி அவர்கள் தான் அப்படின்ற விஷயத்தையும், அது மட்டும் இல்லாமல் லோகோ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நீட்டாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். எப்பயுமே மல்டி கலர்ஸ் கொடுத்து இல்லைனா உள்ள கண்ணுக்குள்ளே டைமண்ட் வைக்கிற மாதிரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு விஷயத்தை வந்து பண்ணி வச்சுருப்பாங்க. பட் இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளாக நீட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்திருக்கக்கூடிய promo வில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வரக்கூடிய பிக் பாஸோடைய அந்த பிஜிஎம் கிடையாது. பட் புதுசாக ஒன்று ட்ரை பண்ணியிருக்காங்க. பட் போக போக கண்டிப்பாக இதுவும் கேட்க நமக்கு பழகிடும் அப்படின்னே சொல்லாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ விஜய் சேதுபதியை வச்சு சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா லான்ச் பண்ணிட்டாங்க ஃபஸ்ட்டு promo அப்படின்ற விஷயம். அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் மாதம் 6ஆம் தேதி இந்த show வந்து பார்த்திங்கன்னா grand லான்ச் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் ஒரு சில தகவல் கிடைச்சிருக்கு. அதுக்கான பின்னணி என்னன்ற விஷயத்தை பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா இன்னும் promo க்கள் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கப்புறம் நிச்சயம் கன்ஃபார்மாக நமக்கே தெரிஞ்சிடும் யாரெல்லாம் உள்ளே வர போகிறாங்க போட்டியாளர்கள் அப்படின்ற விஷயத்தை சீக்கிரமே வந்து பார்த்திங்கன்னா ரிவீல் பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்திருக்கக்கூடிய இந்த promo எத்தனை பேர் லைக் பண்ணுறீங்க? Bigg Boss Season 8க்கு காத்திருக்கக்கூடிய ஆடியன்ஸ். ஸோ அந்த Bigg Boss Season 7க்கும் இப்போ இருக்கக்கூடிய லோகோக்கும் இருக்க டிஃபரன்ஷியேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்ற விஷயத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அடுத்த ஒரு அப்டேட்டோட அடுத்த ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.